அமைதியில்தான் ஆன்மாவின் உண்மை வெளிப்படுகிறது. யாரையும் குறை சொல்லாதே, அன்பை மட்டுமே பகிர்ந்திடு. உன் சுவாசமே உன் வாழ்வின் தெய்வீக மந்திரம். தியானம் என்பது உள்ளத்தின் கதவை திறக்கும் சாவி. உண்மையான பலம் மனதை அடக்கும் திறனில் உள்ளது. காலம் மாறினாலும் ஆன்மா எப்போதும் அழியாதது. தியாகமே அன்பின் உயர்ந்த வடிவம். கடவுள் எப்போதும் உன் இதயத்திலேயே உறைகிறார். அச்சம் இல்லாத மனம்தான் சுதந்திரத்தின் வழி. அன்பும் கருணையும் தான் ஆன்மீகத்தின் அடித்தளம். அன்பே ஆன்மாவின் உண்மையான மூச்சாகும். உள்ளத்தை கட்டுப்படுத்தினால் உலகமே உன் அடிமையாகும். நிசப்தம்தான் பரம்பொருளின் மொழி. அன்பும் தியாகமும் சேரும் இடமே தெய்வம் வாழும் இடம். உண்மையை தேடும் மனம் ஒருபோதும் வீணாகாது. ஒளியை பார்க்க விரும்பினால் உன் இருளை அகற்ற வேண்டும். உடல் ஒரு ஆலயம், ஆன்மா அதில் இருக்கும் தெய்வம். குருவை அடைந்தவன் பரம்பொருளை அடைந்தவனே. இறைவனை அடைய ஒரே வழி நித்திய சாதனை. அன்புதான் பிரபஞ்சத்தின் மைய சக்தி.
இங்கே Mahaavatar Babaji அவர்களின் சில முக்கியமான சிந்தனைகள் தமிழில். ஒன்று, அன்பே இறைவன் அடையும் பாதை. இரண்டாவது, உண்மையை உணர்வதே வாழ்க்கையின் உயர்ந்த குறிக்கோள். மூன்று, தியானம் ஆன்மாவின் மூச்சாகும். நான்காம், இறைவனை தேடாதே, உன்னுள் உள்ள தெய்வீகத்தை உணர்ந்து கொள். ஐந்தாவது, ஆன்மீகம் என்பது ஓர் அனுபவம், புத்தகத்தில் அல்ல, உன் உள்ளத்தில். ஆறாவது, உன் சிந்தனை சுத்தமானால் உலகமே சுத்தமாவதாகும். ஏழாவது, Kriya Yoga ஆன்மாவை விடுதலை செய்யும் தெய்வீக வழி. எட்டு, அன்பு, கருணை, சாந்தி இவை மூன்றும் மனிதனை தெய்வத்துடன் இணைக்கும் சங்கிலி. ஒன்பதாவது, உன்னுடைய உள்ளம் அமைதியாக இருந்தால் உலகமே உன்னுடன் அமைதியாக இருக்கும். பத்தாவது, சுய அறிவே மோட்சத்தின் திறவுகோல்.
ஆன்மீக பாதை என்பது ஒரு பயணம் அல்ல, அது உனக்குள் ஒரு விழிப்புணர்வாக மலரும் அனுபவம். ஒளியை தேடாதே, நீயே அந்த ஒளியாக மாறிவிடு. சுயத்தை அறிந்தவன் உலகை வென்றவனாகிறான். அன்பும் கருணையும் மனதை உயர்த்தும் சக்திகள்.
யாரையும் குறை சொல்லாதே. பேசும் வார்த்தைகள் ஆன்மாவை பாதிக்கும். வாழ்க்கை ஒரு பயணம். ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு கற்றுத்தருகிறது. உண்மையை தேடல் என்பது இறுதி சாந்திக்கும் வழிகாட்டும் ஒளி. அமைதியில்தான் ஆன்மாவின் உண்மை வெளிப்படுகிறது.